வணக்கம். இன்றைய Raasipalan April இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. தமிழ் தேதி பங்குனி இருபது, இஸ்லாமிக் தேதி ரமலான் இருபத்தி ரெண்டு. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை, இரவு ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. சூரிய உதயம் ஆறு பதினொன்று. ராகு காலம் மூணு முதல் நாலு முப்பது வரை. யமகண்டம் ஒம்பது முதல் பத்து முப்பது வரை. கூலிகை பன்னெண்டு முதல் ஒன்று முப்பது வரை. கரணம் ஏழு முப்பது முதல் ஒம்பது வரை. பிறை தேய்பிறை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் கார்த்திகை ரோஹிணி. லக்கணம் மீனம். இருபு நாளிகை ஒரு மணி முப்பத்தொம்பது நிமிடங்கள். திதி இன்று அஷ்டமி மாலை மூணு நாற்பத்தொம்பது மணி வரை, பிறகு நவமி. நட்சத்திரம் இன்று பூரடம் மாலை ஆறு நாற்பத்தி ரெண்டு மணி வரை, பிறகு உத்திரடம். மேசம் இன்று உங்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்காது. பணிகள் உங்களுக்கு அதிகமாக காணப்படும். நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பணிக்கென அதிக நேரத்தை ஒதுக்க வேண்டும். பணவரவு குறைந்து காணப்படும். பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பலன்கள் குறைந்து காணப்படும். குழப்பங்கள் காணப்படும். பிரார்த்தனை மற்றும் இறை வழிபாடு மூலம் நிவாரணம் கிடைக்கும். உங்கள் இருவரிடையே மகிழ்ச்சி நிலவ உங்கள் துணையுடன் பழகும்போது சம்பவங்களை லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. பொருத்தமான நிறங்கள் ஊதா. பொருத்தமான எண்கள் ஜீரோ நான்கு. பொருத்தமான எழுத்துக்கள் ஜி வி. ரிஷபம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. உங்கள் பணிகளை விரைந்து ஆற்றுவீர்கள். உங்களிடம் ஆற்றலும் உறுதியும் நிறைந்து காணப்படும். உங்களுக்கு சுதந்திரமான நிதிநிலை காணப்படும். பயனுள்ள சேமிப்பு திட்டங்களில் கலந்து கொள்வீர்கள். நீங்கள் தேவைகளை அறிந்து நடந்து கொள்வீர்கள். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். உங்களின் சிறிய திட்டம் பெரிய வெற்றிக்கு வழிகாட்டும். உங்கள் துணையுடன் தரமான நேரங்களை செலவழிப்பீர்கள். ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் இரண்டு மூன்று ஒம்பது. பொருத்தமான எழுத்துக்கள் ஜே வி டபிள்யூ. மிதுனம் இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். பணியில் உங்கள் செயல்திறனை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் திறமைகள் உங்கள் மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். உங்களுக்கு சுதந்திரமான நிதிநிலை காணப்படும். உங்களுக்கு வளமான நாளாக அமையும். உங்கள் விருப்பங்களை மேம்படுத்திக் கொள்வீர்கள். மனம் தளராமல் தைரியமாக நம்பிக்கையோடு பிரச்சனைகளை எதிர்கொள்ளுங்கள். இது பிரச்சனையின் தீவிரத்தை குறைக்கும். உங்கள் துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். உங்கள் துணையிடம் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த முயல்வீர்கள். ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. பொருத்தமான நிறங்கள் பழுப்பு. பொருத்தமான எண்கள் மூன்று நான்கு. பொருத்தமான எழுத்துக்கள் கே எஸ். கடகம் இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். பணியில் அதிக பலன்கள் கிடைக்கும். உங்கள் ஆற்றலை நீங்கள் உணரும் நாளாக இருக்கும். இதன் மூலம் உங்கள் தன்னம்பிக்கை வளரும். உங்கள் கையில் இருக்கும் பணம் போதுமானதாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கும். தைரியம் மற்றும் உறுதி மூலம் நன்மை விளையும். நீங்கள் பயணம் செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் துணையின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்கள் அணுகுமுறையில் இனிமையான போக்கு காணப்படும். உறுதியாகவும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுவீர்கள். இதனால் சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். பொருத்தமான நிறங்கள் வெள்ளை. பொருத்தமான எண்கள் ஜீரோ ஐந்து ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ ஐ டி.
சிம்மம் இன்று உங்களுக்கு பொறுமையான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை உறுதியுடனும் பொறுமையுடனும் ஆற்ற வேண்டும். கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. உங்களுக்கு செலவுகள் அதிகரித்து காணப்படும். எனவே திட்டமிட்டு அதன்படி பணத்தை செலவு செய்ய வேண்டும். நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் செயல்களில் கட்டுப்பாடு வேண்டும். உங்களுக்கு இழப்பு ஏற்படாமல் இருக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்கள் துணையுடன் சிறிய விஷயங்களையும் பெரிதாக எடுத்துக்கொள்வீர்கள். தோல் எரிச்சல் மற்றும் தேவையற்ற கவலைகள் காரணமாக தூக்கமின்மை உங்கள் ஆரோக்கியத்தை பாதிக்கும். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் இரண்டு ஐந்து எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் ஜே வி டபிள்யூ. கன்னி இன்று உங்களுக்கு சற்று அனுகூலம் குறைந்த நாளாக இருக்கும். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகின்றது. இதற்காக உங்கள் நேரம் மற்றும் முயற்சி செலவாகும். உங்கள் முயற்சிக்கு வெற்றிகரமான பலன் கிடைக்காது. பணவரவு குறைந்து காணப்படும். உங்கள் பணத்தை சாதுரியமாக கையாள முடியாது. உங்களுக்கு உற்சாகம் குறைந்து காணப்படும். இன்றைய நாளை கையாள்வது கடினமாக இருக்கும். உங்களுக்கு கெடுதலான பலன்கள் காணப்படும். உங்கள் துணையிடம் குற்றம் கண்டுபிடிப்பீர்கள். இத்தகைய உணர்வுகளை தவிர்க்கவும். உங்களால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க இயலாது. பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் ஒன்று இரண்டு நான்கு. பொருத்தமான எழுத்துக்கள் ஏ சி டபிள்யூ. துலாம் இன்று உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். நீங்கள் அர்ப்பணிப்புடன் பணிகளை ஆற்றுவீர்கள். வெற்றி பெற வேண்டும் என்ற உங்கள் லட்சியம் மூலம் வெற்றி காண்பீர்கள். உங்கள் கடின உழைப்பின் காரணமாக நீங்கள் எளிதில் பணம் சம்பாதிப்பீர்கள். விருந்தினர்களின் வருகை உற்சாகம் அளிக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் துணையுடனான நேர்மையான அணுகுமுறை நல்லுறவிற்கு வழிகாட்டும். இதனால் மகிழ்ச்சி நிலவும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்கள் சுறுசுறுப்பின் காரணமாக நீங்கள் சிறந்த ஆற்றலை பராமரிப்பீர்கள். பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் நான்கு ஆறு ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் எஃப் ஒய். விருச்சகம் இன்று உங்களுக்கு திருப்திகரமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் பதட்டம் காணப்படும். பணிகள் இறுக்கமாக காணப்படும். இதனால் பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதால் மிகவும் கவனமாக கையாள வேண்டும். பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படும். இதனை சமாளிக்க நம்பிக்கையுடன் முயல வேண்டும். பிரார்த்தனை மற்றும் தியானம் மூலம் நம்பிக்கையை வளர்த்து கொள்ள முடியும். உங்கள் மனதில் உணர்ச்சி பூர்வமான எண்ண ஓட்டங்கள் காணப்படும். அதனை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் துணையுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் மேற்கொள்ளுங்கள். பொருத்தமான நிறங்கள் ஊதா. பொருத்தமான எண்கள் ஏழு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் ஆர் டி. தனுசு இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். பணிகள் அதிகமாக காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பணப்புழக்கம் போதிய அளவில் இருக்காது. கூடுதல் பொறுப்புகள் காரணமாக வங்கி இருப்பை சிறந்த முறையில் பராமரிக்க இயலாது. பொறுமையான சகஜமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலம் வளர்ச்சி கிடைக்கும். உங்கள் துணையிடம் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதன் காரணமாக உங்கள் இருவரிடையே மகிழ்ச்சி குறையும். உங்கள் கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பொருத்தமான நிறங்கள் பழுப்பு. பொருத்தமான எண்கள் இரண்டு நான்கு ஐந்து. பொருத்தமான எழுத்துக்கள் ஜி எல்.
மகரம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் நம்பிக்கையுடனும் அமைதியுடனும் பணியாற்ற வேண்டியது அவசியம். உங்கள் பணியில் திருப்தி ஏற்படாது. கணிசமான தொகையை பராமரிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பணம் கிடைத்தாலும் அதற்கு செலவுகள் ஏற்படும். நீங்கள் யதார்த்தமான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. உங்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வதன் மூலம் உங்கள் தன்னம்பிக்கை வளரும். உங்கள் செயல்களை ஆற்ற அதிர்ஷ்டத்தை சார்ந்து இருக்காதீர்கள். உங்கள் துணையுடன் உணர்ச்சிபூர்வமாக செயல்படுவதால் மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பதன் மூலம் ஆரோக்கியமான வாழ்வு வாழலாம். பொருத்தமான நிறங்கள் மெரூன். பொருத்தமான எண்கள் ஒன்று ஏழு ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் டி வி. கும்பம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்களுக்கு புதிய பணி வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் அந்த வாய்ப்புகள் பயன்படுத்தி கொண்டு முன்னேறுவீர்கள். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். முதலீடு சம்பந்தமான முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். எதிர்காலத்திற்கான திட்டமிட இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் துணையுடன் நல்ல உறவு பிணைப்பு காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நம்பிக்கை மற்றும் உறுதி காரணமாக நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். பொருத்தமான நிறங்கள் கரும்பச்சை. பொருத்தமான எண்கள் நான்கு ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் இ ஒய். மீனம், இன்று உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்கும். உங்கள் பணிகளை மேற்கொள்வதில் சில குறைபாடுகளை காண்பீர்கள். உங்கள் பணிகளை கவனமுடன் பணியாற்ற வேண்டும். பண வரவு குறைந்து காணப்படும். உங்கள் வங்கி இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். உங்கள் மனதில் எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். பதட்டம் காரணமாக உங்களுக்கு முதுகுவலி, தோல் வலி, கணுக்கால் வலி ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது நல்லது. பொருத்தமான நிறங்கள் ஆரஞ்சு. பொருத்தமான எண்கள் ஐந்து ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் எல் எம்.